ஜகாத் பொருளாதாரத்தை பள்ளிவாசல் கட்டுமான பணிக்காக கொடுக்கலாமா? அவ்வாறு கொடுத்தால் சதக்கத்துல் ஜாரியா என்ற நிரந்தர நன்மை எனக்கு கிடைக்குமா என்ற கேள்வியை கேட்குறாங்க. அதாவது சகோதரர் ஜகாத்து கொடுப்பதற்கான அந்த பொருளாதாரம் அவங்களிடத்துல இருக்குது. குறிப்பிட்ட அளவுக்கான பொருளாதாரத்தை ஒருவர் அடைந்து விடுவாரேயானால் அவர் மீது ஜகாத் கட்டாய கடமை. ஃபரீலத்தம் மினல்லா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது இது அல்லாஹ் விதித்த கடமை என்று இறைவன் பேசுகிறான். அந்த ஜகாத்தை ஒருவர் நிறைவேற்றாவிட்டால் மறுமையில மிக கடுமையான தண்டனைகள் எல்லாம் அவருக்கு இருக்கிறது. இப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் அந்த ஜகாத் கொடுக்க வேண்டிய பொருளாதாரத்தை பள்ளிவாசலுக்காக கொடுக்கலாமா? அப்படி கொடுத்தா ஜகாத்தினுடைய அந்த கடமையும் எனக்கு முடிஞ்சிடும், நிரந்தர நன்மையும் எனக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குமே என்ற ஒரு சிந்தனையில் ஒரு கேள்வியை கேட்குறாங்க. இவ்வாறு செய்யலாமா? மார்க்கத்தில் இதற்கு அனுமதி இருக்கிறதா என்றால் இப்படி செய்வது கூடாது. ஏன் கூடாது? ஜகாத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வணக்கம். இந்த வணக்கத்தை எப்படி செய்ய வேண்டும்? பொருளாதாரத்தை கொடுக்க வேண்டும் என்றால் யாருக்கு கொடுக்க வேண்டும், யாருக்கு மட்டும் அந்த ஜகாத்தினுடைய பொருளாதாரம் சொந்தமானது என்பதை அல்லாஹ் தான் நமக்கு சொல்லியிருக்கிறான். அல்லாஹ் நமக்கு சொல்லி இருக்கும் பொழுது அல்லாஹ்வினுடைய அந்த சட்டத்திற்கு மாறாக நம்ம எந்த விதமான காரியத்தையும் செய்வது கூடாது. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானிலே ஜக்காத்தினுடைய பொருளாதாரம் யாருக்கு சொந்தமானது, யாருக்கெல்லாம் ஜக்காத்து போய் சேரணும் என்பதை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது 9வது அத்தியாயம் 60வது வசனத்தில் இறைவன் தெல்ல தெளிவாக சொல்லி காட்டுகிறான். இன்னம சதக்காத், அந்த ஜக்காத்துக்குரிய பொருளாதாரம் என்பது லில் ஃபுகரா, வறியவர்களுக்கு, வல் மசாக்கீன், ஏழைகளுக்கு, வல் ஆமிலீன அலைஹா, அந்த ஜக்காத்தை வசூலித்தவர்களுக்கு, அதாவது பல பகுதிகளுக்கு பயணம் மேற்கொண்டு மக்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை, ஜக்காத்துக்குரிய பொருளாதாரத்தை வசூலிப்பதற்கு சிலர் இருப்பார்கள். ரசூலுல்லாஹ் காலத்திலும் இருந்தாங்க, இப்பவும் இருக்கிறாங்க. அப்படி இருப்பவர்களுக்கு அந்த பொருளாதாரத்திலிருந்து சிறிதளவை கொடுக்கலாம். வல் முஅல்லஃபதி குலூபுஹும், எவர்களுடைய உள்ளங்கள் ஈர்க்கப்பெறுகிறதோ, மார்க்கத்தை நோக்கி அல்லாஹ்வின் பால் எவருடைய உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறதோ அவங்களுக்கு அந்த பொருளாதாரத்தை கொடுக்கலாம். வஃபிர் ரிகாப், அடிமையை விடுதலை செய்வதற்காக. வல் காரிமீன், இன்னும் கடனாளிகளுக்கு, கடன் வாங்கியிருப்பாங்க, அந்த கடனை அடைக்க முடியாமல் திண்டாடி கொண்டு இருப்பார்கள். அவ்வளவு கடன் இருக்கும். கடனால இன்னைக்கு எவ்வளவு பிரச்சனை வருது, பல குடும்பங்கள் அழிந்து விடுவதற்கான காரணமாகவே இந்த கடன் இருக்குது. வாங்கின கடனை கட்ட முடியாமல் எத்தனையோ பேர் தூக்கிலெல்லாம் தொங்குறாங்க. இப்படி கடன் வாங்கி சிரமப்படுறவங்க இருப்பாங்கல்ல, அவர்களுக்கு அந்த ஜகாத்தினுடைய பொருளாதாரத்திலிருந்து கொடுத்து அவங்களுடைய கடனை அடைப்பதற்காக உதவி செய்யலாம். அதே மாதிரி வஃபி சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையிலே அறப்போர் செய்பவர்களுக்கு ஜகாத்தினுடைய பொருளாதாரத்தை கொடுக்கலாம். வபினி சபீல், இன்னும் வழிப்போக்கர்களுக்கு ஜகாத்தினுடைய பொருளாதாரத்தை கொடுக்கலாம் என்று சில சாரார்களை இந்த திருமறை வசனத்திலே அல்லாஹ் தெல்ல தெளிவாக சொல்லிவிட்டான். இவங்களுக்கு தான் கொடுக்கணும். அல்லாஹ்வுடைய பாதையில் போர் செய்கிறவங்களுக்கு கொடுக்குறீங்களா, தாராளமாக கொடுங்க. அடிமையை விடுதலை செய்கிறதுக்கு தாராளமாக கொடுங்க. கடன் பெற்றவர்களுக்கு தாராளமாக கொடுங்க. இப்படி இறைவன் யாருக்கெல்லாம் கொடுக்கலாம் என்று சொல்லியிருக்கிறானோ அவர்களுக்கு மாத்திரம்தான் இந்த பொருளாதாரம் போய் சேர வேண்டும். அதை விடுத்து வேற யாருக்குமே என்ன பண்ணக்கூடாது, இந்த ஜக்காத்தினுடைய பொருளாதாரத்திலிருந்து நம்ம எடுத்து கொடுத்துடக்கூடாது. இப்போ உபரியாக நம்ம ஏராளமான சதக்காக்களை நம்மளால் செய்ய முடியும். காசு நிறைய இருக்குது, செல்வந்தர்களாக இருக்கிறோம்னா நம்ம எவ்வளவு தர்மம் செய்கிறோமோ அந்த அளவுக்கு நாளை மறுமை நாளில் நரகத்திலிருந்து நம்ம பாதுகாப்பு பெறுவோம். ஆனால் இந்த ஜக்காத்தினுடைய பொருளாதாரத்திலிருந்து நம்ம நினச்ச எல்லாருக்குமே நம்மளால் கொடுக்க முடியாது. அப்படி நம்ம எதுக்காவது கொடுக்குறோம், பள்ளிவாசல் கட்டுமான பணின்னே வச்சுக்கோங்களேன். நம்ம பகுதியில் பள்ளிவாசல் கட்டுறாங்க, ஜக்காத்து நம்ம கொடுக்கணும், நமக்கு அந்த கடமை இருக்குது, அந்த பொருளாதாரம் நமக்கு கிடச்சிருச்சு. இப்போ நம்ம பள்ளிவாசல் கட்டுமான பணிக்கு வந்து அந்த ஜக்காத்துக்காக கொடுக்க வேண்டிய பொருளாதாரத்தை கொடுத்து விட்டால் ஜக்காத்தினுடைய கடமை முடியுமானா நிச்சயமாக முடியாது. பள்ளிவாசல் கட்டுமானத்துக்காக கொடுக்கப்பட்ட நன்மை வேண்டுமானாலும் நமக்கு கிடைக்கலாம், சதக்கத்துல் ஜாரியாவான அந்த நிரந்தர நன்மை நமக்கு கிடைக்கலாம். ஆனால் நம்மளுடைய கடமை பூர்த்தியாக இருக்குமானா நிச்சயமாக இருக்காது. எப்பொழுது கடமை பூர்த்தியாகும்? அல்லாஹ் எப்படி காட்டி தந்திருக்கிறானோ, யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று இறைவன் சொல்லியிருக்கிறானோ அந்த அடிப்படையில் நாம் அந்த வணக்கத்தை பூர்த்தி செய்யும் பொழுது, அந்த பொருளாதாரத்தை கொடுக்கும் பொழுதுதான் நம்முடைய கடமை நிறைவேறுமே தவிர, மற்றபடி அல்லாஹ்வுடைய பாதையில தானே கொடுக்குறோம், வேறு எதுக்குனாலும் நம்ம கொடுத்துக்கலாம். நம்மளுடைய வாப்பாவுக்கு கொடுக்கலாம், அம்மாவுக்கு கொடுக்கலாம், நம்மளுடைய உறவுகளுக்கு கொடுக்கலாம். இப்படி நம்மளா எதுக்காவது கொடுத்து செலவழிக்கிறோம்னா அப்போ ஜக்காத்தினுடைய கடமையை நிறைவேற்றியவர்களாய் நாம் ஆக மாட்டோம். எப்படி நிறைவேற்றணும்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அப்போ அல்லாஹ் சொல்லியிருக்கும் பொழுது அதை விடுத்து வேறு முறையாக நாம் செய்வது என்பது தவறான விஷயம். அப்படி நம்ம செய்யக்கூடாது. இந்த குறிப்பிட்ட சில சாரார்களுக்குத்தான் போய் சேர வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் என்றால் அவர்களுக்கு மட்டும்தான் அந்த ஜக்காத் பொருளாதாரத்தை நாம் கொடுக்க வேண்டுமே தவிர வேறு எதற்காகவும் அது செலவழிக்கப்படக்கூடாது என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். நிரந்தர நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இருக்குமே ஆனால், அந்த ஆசை இருக்கிறதுனா நம்மளுடைய பொருளாதாரத்தில் எஞ்சி இருக்கிற எல்லாத்தையுமே அல்லாஹ்வுடைய பாதையில் தாராளமாக செலவழிக்கலாம். ஜக்காத்து பொருளாதாரத்தை கொடுத்தாச்சு, ஜக்காத்துக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டோம். அதற்கு பிறகு நம்மளுடைய செலவுக்கு தேவையானதை எடுத்து அதிகமான பொருளாதாரம் இருக்கும்னா பள்ளிவாசல் கட்டுமான பணிக்காக தாராளமாக நம்ம எவ்வளவு நாளும் கொடுக்கலாம். அது நாளை மறுமையில் நமக்கு ஒரு மிகப்பெரிய உதவியை செய்யும். நாம் மரணித்த பிறகும் அதனுடைய நன்மை நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அதே சமயம் ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறானோ, காட்டி தந்திருக்கிறானோ அவர்களுக்கு மட்டும்தான் அந்த ஜக்காத்தை நாம் கொடுக்க வேண்டுமே தவிர அதை விடுத்து வேறு எந்த நன்மையான காரியத்திற்காக நாம் செலவழித்தாலும் நிச்சயம் அது ஜக்காத்தினுடைய கடமையை பூர்த்தி செய்ததாக ஆகாது. அது பள்ளிவாசலுடைய கட்டுமான பணிக்காகவே கொடுப்பதாயிருந்தாலும் அது ஜக்காத்தை நிறைவேற்றியதாக ஆகாது. ஜக்காத்து யாருக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறானோ அவங்களுக்கு மட்டும்தான் நம்ம கொடுக்கணும். அப்பொழுதுதான் அந்த கடமையை சரியான முறையில் பூர்த்தி செய்தவர்களாய் நாம் ஆவோம் என்பதை இந்த கேள்விக்குரிய பதிலாய் நாம் சொல்லிக் கொள்கிறோம்.
الله أكبر الله أكبر.